மேச ராசிக்காரங்க வேலை பார்க்குற இடத்துல எப்படி இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அவங்கள பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கோ அவங்களுக்கு வேலை சொல்கிறதுக்கோ ரொம்ப ஈஸியாக இருக்கும் முதலாளிகளுக்கு. மேசராசிக்காரங்க பணியாளராக இருக்கும்போது வேலை செய்யும்போது எப்படி இருப்பாங்க? மேசராசிக்காரங்க பொதுவாக டெடிகேஷன், கமிட்மெண்ட், ஓனர்ஷிப் அப்படின்னாலே அது வந்து நேரடியாக மேஷராசிக்காரங்க தான். அதுக்கு அடையாளமே அவங்க தான்னு சொல்லலாம். மேசராசியில் பிறந்தவங்க கொஞ்சம் பேர் முதலாளியாக இருக்கலாம், பெரும்பாலான நபர்கள் பணியாளராகத்தான் இருக்க முடியும். மேசராசிக்காரங்களை நம்பி ஒரு நிறுவனத்தையே ஒப்படைக்க முடியும். ஒரு முதலாளியாக இருக்கக்கூடிய நபர் மேசராசியை நம்பி ஒரு நிறுவனத்தை ஒப்படைச்சா அவர் முதலாளி மாதிரி பார்த்துக்குவார். கொடுத்துட்டு நீங்கள் வெளிநாடு வெளியூரே போயிடலாம். கள்ளக்கணக்கு எழுதவே மாட்டார் ஒருபோதும். தானும் உழைப்பார், மற்றவர்களையும் வேலை வாங்கி நிறுவனத்திற்கு மிகச்சிறந்த ஒரு உயர்ந்த லாபத்தை உண்டாக்கி கொடுப்பார். ஒரு நிறுவனத்தில் மேசராசிக்காரர் பணியாளராக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு அசட்டு, சொத்து. அவர் எப்படி ஒரு ஒரு முதலாளிக்கு அந்த பில்டிங் சொத்தோ, அந்த இடம் சொத்தோ, அந்த நிறுவனம் எப்படி ஒரு சொத்தோ, அதே மாதிரி அந்த நபர் மேசராசி நபர் வந்து ஒரு சொத்து. மேசராசி நபரை எப்படி வேலை வாங்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டா முதலாளிகளுக்கு ரொம்ப நல்லது. மேசராசிக்காரர் எப்படியெல்லாம் வேலை செய்வாருங்கிறத முதல்ல புரிஞ்சுக்குங்க. அவர் படிப்புக்கு ஏற்ற வேலை பார்ப்பாரா அப்படின்னா, மேசராசிக்காரரை வேலை வாங்கணும்னா அவருக்கு படிப்பு ஏற்ற வேலையோ வயதுக்கு ஏற்ற வேலையோ கொடுக்கக்கூடாது. அவருக்கு சவாலாக இருக்கக்கூடிய வேலை, அதுக்கும் மேலே தான் நீங்கள் அவருக்கு வேலையோ ஒப்படைக்கணும். அவர் சாதிச்சு காட்டுவார். முடியாததை முடித்து காட்டக்கூடியவர் தான் மேசராசிக்காரர். புதுமையாகவும் சவாலாகவும் இருக்கணும் அவருக்கு வேலை அப்படின்னா. எல்லாரும் செய்யக்கூடிய வேலையை சுலபமாக செய்யக்கூடிய ஒரு வேலையை அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் ரசிச்சு பண்ணவே மாட்டார். மற்றவங்க அலுப்பு இல்லாமல் அலட்டிக்கொள்ளாமல் செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய வேலையெல்லாம் நீங்கள் அவருக்கு கொடுக்கவே கூடாது. மேசராசிக்காரர் வித்தியாசமான சவால் நிறைந்த வேலைகளை செய்வதைத்தான் அவர் விரும்புவார். அவருக்கு வந்து புலனாய்வு துறைகளோ, இராணுவத்தில் உயர்ந்த பணிகளோ, காவல்துறையிலோ அப்படியே நுணுக்கமாக துப்பறியக்கூடிய பணிகளோ, அந்த சவால் இருக்கணும் அவருக்கு. சுறுசுறுப்பாக வேலை செய்யணும் அப்படின்னு நினைப்பார். நானே ராஜா நானே மந்திரின்னு இருக்கக்கூடியவர் மேசராசிக்காரர். ஓனருக்கு ஒருபோதும் துரோகம் பண்ணவே மாட்டார். மேசராசி பணியாளர் தன்னை நல்ல வேலைக்காரன் அப்படின்னு காட்டிக்கிறதுல ரொம்ப ஆர்வத்தோடு இருப்பார். அந்த நிறுவனமே தன்னால் மட்டும்தான் நடக்குது அப்படிங்கிற அளவுக்கு அவர் நினச்சிக்கிட்டு வேலை பார்ப்பார். அவர் இந்த நிறுவனத்தினுடைய பெருமையை ரொம்ப உயரத்துக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்னு உழைக்கக்கூடிய ஆற்றல், இரவு பகல் பாராமல் உழைக்கக்கூடிய ஆற்றல், தன்னுடைய வேலையில யாருமே குற்றம் சொல்லக்கூடாதுங்கிற எண்ணம், இது எல்லாமே அவருக்கு இருக்கும்.
யாராவது குற்றம் சொன்னால் அது அவருக்கு பிடிக்காதுன்னு வைங்களேன். ஏதாவது ஒரு தவறுன்னு அவருக்கு தென்பட்டால் அதை திருத்திக்கிறதுக்கும் மாற்றிக்கிறதுக்கும் அவர் வந்து ரெடியாக இருப்பார். அவர்கிட்ட மென்மையாக எடுத்து சொன்னீங்கன்னா கேட்டுக்குவார். மனமுருகி அவர் வந்து மன்னிப்பு கேட்கும். மேசராசிக்காரர் வேலை இடத்துல தவறு செஞ்சுட்டா மன்னிப்பும் கேட்பார். போகிற போக்கில் யாராவது வேலையை சும்மா விமர்சிச்சுட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் கடுமையாக கோபம் வந்துடும் மேசராசிக்காரருக்கு. சும்மாலாம் அவரை குறை சொல்லக்கூடாது. அவர் இப்போ நீங்கள் ஒரு வேலை நிறுவனத்தில் அவரை கடுமையாக நீங்கள் அவர் என்னமோ செய்யாத தப்பு இல்லை சும்மா ஏதோ ஏச்சு பேச்சு ஏதாவது பேசுனீங்க அப்படின்னா வேலையை விட்டே போனாலும் போயிடுவார் மேசராசிக்காரர். மரியாதை இல்லாத இடத்துல லட்ச ரூபா கொடுத்தாலும் மேசராசிக்காரர் இருக்கவே மாட்டார். அவர் சம்பளத்துக்கு வேலை செய்கிறவர் கிடையாது. அங்கீகாரத்திற்கும் பாராட்டிற்கும் தான் அவர் வேலை செய்கிறாரு. அதுதான் அவருக்கு உண்மையான சம்பளம். பணம், ரூபா, காசு, பணமெல்லாம் அது அவருக்கு மரியாதைக்கு அப்புறம்தான். சம்பளத்துக்கு மேலே அவர் வேலை செய்வாருங்க மேசராசிக்காரரு. அவருக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்குறீங்களோ அதுக்கு மேலே வேலை செய்வார். தன் தகுதிக்கேற்ற சம்பளத்தை நீங்கள் வந்து அவரே நிர்ணயம் பண்ணுவார். அவருக்கு நீங்கள் சரியான சம்பளம் கொடுக்கலன்னா மேசராசிக்காரர் கேட்டே கூட சம்பளம் வாங்குவார். ஆனால் இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறாரு, ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறாரு, நாலு லட்ச ரூபா வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. உங்ககிட்ட நாலு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறதுக்கு எட்டு லட்ச ரூபாய்க்கு அவர் வேலை செய்வார். உங்களுக்கு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அவர் வேலை செய்யறதுக்கு தயாராக இருப்பார். ஒரு மேசராசிக்கார்ட்ட வேலை வாங்குறதுக்கு முதலாளிக்கு தெரிஞ்சிருக்கணும். பாருங்க பாருங்க ஒரு நிறுவனம் அமைகிறதே பெரிய விஷயம். அந்த நிறுவனத்தில் பணியாளர் அமைகிறது அதை விட நல்ல பணியாளர் பெரிய விஷயம். அந்த பணியாளரில் மேசராசிக்காரர் அமைகிறது அதை விட பெரிய வரப்பிரசாரம் ஒரு முதலாளிக்கு. அவர் மேசராசிக்காரர் உங்க கூட இருந்தாருன்னா அது வந்து நிறைய வருமானம் கிடைக்கும் அந்த நிறுவனத்துக்கு. அவர் மாதிரி கால நேரம் பார்க்காம, மேசராசிக்காரர் மாதிரி கால நேரம் பார்க்காம வேலைக்கு ஆள் கிடைக்கிறது ரொம்ப அரிதான விஷயம் பாருங்க. அவரை பாராட்டணும், நோகடிக்க கூடாது. அவர் ஒரு சொல் கூட நீங்க தப்பா முகசுளிப்பா சொல்லிடக்கூடாது, அவர் மனசை நோகடிச்சிடும். அவர் வந்து ரொம்ப மலர் போல மென்மையான நபர். அவரை நோகடிச்சிங்கன்னா வேலையை விட்டு நின்றுவார். வேலையை விட்டு தூக்கி எறியணும்னு நினைச்சீங்கன்னா அவரே வேலையை விட்டு போயிடுவார். நீங்கள் பிளான் பண்ணுறதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, முதலாளி ஒரு பிளான் பண்ணுறாரு மேசராசிக்காரர் வேலையை விட்டு தூக்கணும்னு, அவரே போயிடுவார். மாதம் மாதம் ஒரு நிறுவனத்துக்கு கூட வேலைக்கு போகிறதுக்கு ரெடியாக இருப்பார். யார்? மேசராசிக்காரரு. அவர் எத்தனை நிறுவனம் மாறினாலும் எத்தனை இடம் வேலைக்கு போனாலும் கௌரவத்தோடு இருப்பார் மேசராசிக்காரர். மேசராசிக்காரருக்கு கௌரவம் எப்பயுமே இருக்கும். எத்தனை இடத்த ஒரு வேலைக்கு போனாலும் சரி. அவர் எந்த இடத்த விட்டு வேலையை விட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரை மாதிரி வருமானு எந்த கம்பெனி விட்டு போனாலும் அந்த கம்பெனியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க அவரை பற்றி. சின்சியர் இருப்பா அவர், நல்ல வேலை பார்ப்பாருப்பா அவர், அவர் எப்படி இருப்பார் தெரியுமா, அவரை மாதிரி ஒரு ஆள் இனிமே கிடைக்குமா நம்ம நிறுவனத்துக்கு அப்படின்னு. அவர் இல்லாத அந்த நேரத்தை ஆக அவரை மிஸ் பண்ணுறோமே அப்படின்னு அவரை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கம்பெனி விட்டு வேலைக்கு போனார்னா மேசராசிக்காரரு அவர் எங்கே இருந்தாலும் சரி, அவர் அந்த இடத்து அவருடைய இருப்பு அந்த கம்பெனியில் இல்லைன்னா அவருடைய ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த ஆப்ஷன்ட்டை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவர் கம்பெனியை விட்டு வெளில போய் வேற கம்பெனியில் வேலை பார்த்தாலும் அவரை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி நபருங்க அவர். மேசராசி பணியாளரை சரியாக பார்த்து கொள்ளுங்கள். அவர்கிட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சா கமிட்மெண்ட்டு அது மாதிரி அவர் தன்னுடைய தகுதிக்கு மீறிய வேலை தான் டிபார்ட்மெண்ட் இல்லைன்னா கூட வேற டிபார்ட்மெண்ட் வேலையாக இருந்தால் கூட அவர் பார்ப்பாருங்க. அவர் அதான் இரவு முழுக்க கண் முழிச்சே உதவி பண்ணுவார், அந்தளவுக்கு வேலை பார்ப்பாருன்னு சொல்கிறேனே. ஆனால் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு வேலை பார்ப்பார், மறுநாளும் வேலைக்கு வந்துடுவார். அவரை நீங்கள் கண்ணு முழிச்சு வேலை பார்த்ததுக்காக ஒரே ஒரு வார்த்தையாவது பாராட்டணும். உண்மையான மனம் நிறைந்த பாராட்டு ஒரு மேசராசிக்காரனுடைய உடல் சோர்வையும் மனச்சோர்வையும் போக்கிவிடும், விழிப்புணர்வை அதிகப்படுத்திவிடும். சவாலான பணிகள் அவர் ஏன் செய்கிறாருன்னா புதுமையிலையும் ஆர்வத்திலையும் ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு ஆர்வத்தில் இருப்பார். அவர் புதுமையில விரும்பக்கூடிய புதுமையை விரும்பக்கூடிய நபராக இருப்பார் மேசராசிக்காரர். அதனால தான் அவருக்கு வந்து ஒரு சவாலான வேலைகளை கொடுங்க அப்படின்னு சொல்றது. இப்போ ஏதாவது ஒரு வேலை அவர்கிட்ட கொடுத்து இப்போ மேசராசிக்காரர் கொஞ்சம் தொய்வாக வேலை செய்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு அதில் சவால் இல்லைன்னு அர்த்தம். அதனால அவருக்கு கொஞ்சம் சோம்பல் இதில் உண்டாயிருச்சு. மேசராசிக்காரருக்கு அப்படி சோம்பல் உருவாகாது. அப்படி சற்று தொய்வாக ஏதாவது வேலையிலே ஒரு மேசராசிக்காரர் இருக்கிறாருன்னா, ஒரு காலதாமதமாக ஆஃபீஸுக்கு வாராரு அப்படின்னா வேலை மேலே அவருக்கு பிடிப்பு போயிருச்சு. ஏன் பிடிப்பு போணுச்சுன்னா அவர் தகுதிக்கான வேலையோ அல்லது அவருக்கு தகுதிக்கு மீறிய வேலையோ அது இல்லைன்னு அர்த்தம். அதனால தான் இருக்கு அவருக்கு சவால் வேணும் இல்லை. அவர் பிஏ படுத்திருந்தா எம்ஏ படித்த மாதிரி அவருக்கு வேலை கொடுக்கணும் பாருங்க, அப்பதான் அவருக்கு பிடிக்கும். அவருக்கு இப்போ ஹிந்தியே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க, ஹிந்தி தெரிகிற ஹிந்தி பேசுகிற மாநிலத்துக்கு அவரை அனுப்பி அவரை மார்க்கெட்டிங் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் அனுப்பிவிட்டீங்கன்னா அவர் அங்கே ஜெயிச்சு வருவார். இப்போ ஹிந்தி நல்லா பேச கற்றுக்கிட்டு அங்கே போய் நல்லா வேலை செய்கிறாருன்னு வச்சுக்கோங்க, தெரியலன்னா நீங்கள் அங்கே அனுப்பிடணும், அதெல்லாம் கற்றுக்கிட்டு நல்லா வந்துடுவார். இப்போ அவர் நல்லா ஹிந்தி பேச ஆரம்பிச்சா வச்சுக்கோங்க, அங்கே வேலைக்கு வச்சுக்கப்படாது. அவரை உடனே கூப்பிட்டு நீங்கள் நல்லா நீங்கள் நீங்கள் தான் ஆந்திராவுக்கு போகணும், நீங்கள் ஆந் அவர் தெலுங்கு தெரியாதப்ப, அவர் நீங்கள் தான் ஆந்திராவுக்கு போகணும், ஆந்திராவில் போய் நீங்கள் தான் நம்ம கம்பெனியை காப்பாற்றணும் அப்படின்னு நீங்கள் அனுப்பிவிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தெலுங்கே பேச தெரியாது, ஆனால் தெலுங்கு பேசுகிற மாநிலத்துக்கு போய் அங்கே போய் கம்பெனியை உற்சாகமாக என்ன செய்வார், அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிப்பார். மேசராசிக்காரர் புதுமை விரும்பி ஒரே மாதிரி வேலை செய்கிறது அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. யாருக்கும் அடிமையாக இருக்கிறதும் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஜாலியாக உட்காந்துக்கிட்டு அருமையாக வேலை பார்க்கணும். அதே நேரம் ரிஸ்க்கும் இருக்கும், ஜாலியாகவும் இருப்பார் அவர். அவருக்கு வந்து மெதுவாக உட்காந்துக்கிட்டு தான் எந்த வேலையும் செய்யாமல் அடுத்தவங்களை வேலையை அவர் இருக்குல்ல அதுவும் பண்ண மாட்டார். இவர் நல்ல இவரும் கடின உழைப்பாளியாகவும் இருப்பார் பாருங்க. எந்த வேலையும் தானே தன்னுடைய சொந்த பொறுப்புலேயே அவர் வந்து எடுத்து முடிப்பார். முதலாளியினுடைய திருப்திக்காக வேலை செய்யறது எதுக்காக அப்படின்னா வேலையை சரியா முடிச்சிருவாரு, அதனால முதலாளிக்கு திருப்தி உண்டாயிரும். அவர் முதலாளியை மட்டுமே மனசுல வச்சுக்கிட்டு வேலை செய்ய மாட்டாரு. முதலாளிக்கு எப்படி திருப்தி உண்டாகுதுன்னா வேலையை சரியா முடிப்பாரு. அதனால மேசராசிக்காரரை நல்லபடியாக ஒரு நிறுவனத்தில் வைங்க. எதுக்காக சொல்றேன்னா ராஜ விசுவாசி அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். மேசராசி பணியாளர் வந்து ஒரு சின்ன முதலாளி போல இருப்பார், ஒரு குட்டி முதலாளி போல. அங்கே ஒரு லீடர் மாதிரியே அவர் இருப்பார் பாருங்களேன். எல்லாரையும் வேலை நல்லா வாங்குவார். அதாவது இவரும் வேலை பார்ப்பார், வேலையும் வாங்குவார். யாராவது வெட்டி கதை பேசுனா கண்டிப்பார். நிறுவனத்தை பற்றியோ முதலாளியை பற்றியோ குறை சொன்னாக்க முதலாளிகிட்டே வந்து போட்டு கொடுத்துருவாரு. ஆமாங்க, கொடுக்குற சம்பளத்துக்கு மேலே யாராவது வேலை செய்வாங்களா? மேசராசிக்காரர் செய்வார் இல்லை. ஏன்னா கம்பெனியில் உள்ள எல்லாரையுமே தன்னை மாதிரி வேலை செய்யணும்னு எதிர்பார்ப்பாரு. இப்போ சில பேர் வேலை செய்யலைன்னா சண்டை கூட போய் போடுவாருங்க மேசராசிக்காரரு. யாருக்காக? முதலாளிக்காக. சண்டையை போட்டு வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாருங்க மேசராசிக்காரர் சொல்லுவார். தன்னை மாதிரி எல்லாரும் விசுவாசமாக இருக்கும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர் தான் மேசராசிக்காரர். அதே நேரத்தில் அந்த கம்பெனியில் முதலாளி ஏதாவது அந்த ஒரு தொழில் பண்ணுறவங்களுக்கு வேலை பார்க்குறவங்களுக்கு சரியான சலுகை கொடுக்கலன்னா ஆளை சேர்த்துக்கிட்டு போராடவும் தயங்க மாட்டார். முதலாளி சரியில்லைன்னா முதலாளிக்கு விசுவாசமாக இருப்பார். முதலாளி சரியில்லைன்னா எதிர்த்து பேசுவார், துணிந்து போராடுவார், ஆள் சேர்த்து கொண்டு போராட்டம் நடத்துவார். அது என்ன விளைவு வந்தாலும் அவர் வேலையா போனாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார். இவரோட இருக்கக்கூடிய அந்த போராட்டத்துக்கு வந்த நபர்கள் சோர்ந்து போனாலும் புது புது உக்திகளை பயன்படுத்தி உத்வேகத்துடன் தொடர்ந்து போராடுவார் மேசராசிக்காரர். கம்பெனியில போராடவும் செய்வாருங்க. இவருக்கு வந்து சில நல்லவர்களுடைய துணை எப்பயுமே இருக்கும். கூட வந்தவங்க போயிட்டாலும் சில நல்லவர்கள் துணை இருக்கும் அவருக்கு. மேசராசிக்காரர் வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் எப்பயுமே போராட்ட களமா இருக்கும் அவருடைய வாழ்க்கை. அது இவரா வந்து சேர்த்துக்கிறார், ஆளை சேர்த்துக்கிட்டு போராடுவார் பாருங்க. இவர் வாழ்க்கையே போராட்ட களமா. அப்போ சில மேசராசிக்காரங்களுக்கு பர்சனல் லைஃபே போராட்ட களமா இருக்கும், கணவன் மனைவி வாழ்க்கையே போராட்ட களமா இருக்கும். அப்படியே இருந்தாலும் இழுத்து பிடிச்சி வாழ்க்கையை ஓட்டுவாங்க பாருங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து விட்டுற மாட்டாங்க, இழுத்து பிடிச்சி வாழ்க்கையை ஓட்டுவாங்க, போராட்ட களமாக இருக்கும். அப்படி இருந்தாலுமே கூட வாழ்க்கையை சந்தோஷமாக தான் நடத்தணும்னு முயற்சி எடுப்பார். ஒரு செட்டில்டு லைஃபு அப்படின்னு மேசராசிக்காரருக்கு இருக்குமா அப்படின்னா இருக்காது. தொண்ணூறு வயசுலேயும் அவர் வேலை செய்வார், தொழில் பண்ணுவார், போராட்டங்கள் பண்ணுவார். அவர் அதாவது இவர் வந்து வலி வேதனையாக கூட நான் அந்த தகவலை சொல்லலை, ஒரு கெட்டிக்காரத்தன்மை, உயிர் உள்ள வரைக்கும் உழைத்து கொண்டிருப்பார்னு சொல்ல வரேன். தனக்கு கீழே இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினரெல்லாம் உற்சாகப்படுத்தி வேலை செய்ப்பா வேலை செய்ப்பான்னு சொல்லி அவர் எல்லாருக்கும் வியூகங்கள் வகுத்து கொடுக்கறதுல கெட்டிக்காரர் பாருங்க. நெகட்டிவான சிந்தனையோ நெகட்டிவான பேச்சோ வேலை இடத்துல இருக்காது ஒரு மேசராசிக்காரர்கிட்ட. எப்படி நான் சொன்னதுக்கு மாற்று பண்பா ஒரு மேசராசிக்காரர் ஒரு இடத்துல இருக்காருன்னா அவருக்கு புது புது வேலை நீங்க கொடுக்கலன்னு அர்த்தம். ஒரு முதலாளி புது புது வேலை கொடுத்தா அவருடைய சிந்தனையை தூண்டிக்கிட்டே இருக்கணும். மேசராசிக்காரருக்கு வேலை குறைவா இருந்தால் தான் பிரச்சனை. அவருக்கு நல்லா டைட்டாக வேலை கொடுங்க, நல்லா வேலை பார்ப்பார். அவர் வந்து குறைந்த வேலை நிறைய சம்பளம் அப்படியெல்லாம் அவர் எதிர்பார்க்க மாட்டார். வேலை குறைச்சேனும் ஆனால் நிறைய சம்பளம் வேணும், அதுல எல்லாம் அவருக்கு சந்தோஷம் கிடையாது. நிறைய வேலை செய்யணும், நல்ல சம்பளம் வாங்கணும், அதுதான் வந்து ஒரு மேசராசிக்காரருக்கு பிடிக்கும் பாருங்க.
வேலைக்கு எவ்வளவு ஆர்வமாக எவ்வளவு வேகமாக ஒரு மேசராசிக்காரர் சேர்றாரோ, அந்த வேலை பிடிக்கலைன்னாலோ, வேலையில் ஆர்வம் போயிடுச்சுனாலோ, முதலாளி சரியில்லைனாலோ, அல்லது அந்த கம்பெனியில் அவருக்கு புதுமையில் நாட்டம் கொடுக்கக்கூடிய அளவுக்கான வேலை கொடுக்கலனாலோ, எவ்வளவு ஆர்வமாக சேர்ந்தாரோ அவ்வளவு ஆர்வமாக அந்த வேலையை விட்டு விலகியும் போயிடுவார். அவருக்குன்னு ஒரு பொறுப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல அவர் வேலை பார்ப்பார். இல்லைன்னா புது வேலைக்கு போயிட்டே இருப்பார். பல துறைகளில் அறிவு அதிகம் அவருக்கு. அவருக்கு டெக்னிக்கல் அறிவை விட மனிதர்களை கையாளும் விதமும் மனிதர்களை அறியும் அறிவும் அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு அவருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல அட்வைசராக இருக்க முடியும், நல்ல கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்க முடியும் மேசராசிக்காரால. ஒரு ஆசிரியராக இருக்க முடியும், நல்ல ஆசானாக ஒரு மேசராசிக்காரால இருக்க முடியும், நல்ல யோசனைகளை சொல்லுவார். அதே போல் ஒரு முதலாளி ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாக்க அதை வந்து கேட்டுக்கிட்டு மற்றவங்கள்ட்டெல்லாம் போய் பெருசாக அதை போய் சொல்லி பப்ளிஸ் பப்ளிசிட்டி பண்ணிட மாட்டார், சொல்லிட மாட்டார். அந்த மாதிரி முதலாளிக்கு நல்ல விசுவாசியும் கூட. அதான் ஏற்கனவே சொன்னேனே, ராஜ விசுவாசின்னு சொன்னேன்ல, அப்படின்னு இருப்பார். அதாவது யாராவது ஒருத்தர் பேச வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே, ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இந்த மாதிரி இருக்கக்கூடிய மேசராசிக்காரவங்க நல்ல மைண்டு ரீடிங் பண்ணுவாங்க, ஃபேஸ் ரீடிங் பண்ணுவாங்க. யாராவது பேச வந்தாங்கன்னா அவங்க எப்படிப்பட்ட மைண்ட் செட்டில் இருக்கிறவங்கன்னு நல்லா கணிச்சிருவாங்க. வேலை இடத்துல சொல்கிறேன். அப்போ ஒரு மேசராசிக்காரன் நீங்கள் வேலைக்கு வச்சிங்கன்னா மற்ற பணியாளர்கள்லாம் அந்த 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 பேச ஆரம்பித்தாலே உரையாடலினுடைய துவக்கத்திலேயே கணித்து விடுவார்கள். இது குடும்பத்துக்கு நான் சொல்லலை, ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குற இடத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் மேசராசிக்காரர் கெட்டிக்காரரு கெட்டிக்காரரு அவர் நீங்கள் வேலைக்கு வைங்களேன், நல்ல லாபம் வரும். தொழிலை மேம்படுத்துவதில் ப்ரொமோட்டர்னே சொல்லலாம். பன்னெண்டு ராசியிலையும் நல்ல ப்ரொமோட்டர் யாருன்னு கேட்டால், வேலைக்கு சிறந்த நபர் யாருன்னு கேட்டால் மேசராசிக்காரர் தான். மார்க்கெட்டிங்னு எடுத்தால் வேலை நேரம் கால நேரம்லாம் பார்க்காம வேலை பார்ப்பார். போகிற இடத்துல எல்லாம் வந்து கால நேரம் பார்க்காம எல்லா மனுஷங்கிட்டையும் கம்பெனியை பற்றி பேசுவார். தன் உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் அர்ப்பணித்து வேலை செய்வார். வேலை செய்யறதுல கணக்கு பார்க்கவே மாட்டார். ஆமாங்க, ஒரு நிறுவனம் வந்து நஷ்டமடைந்தாலும் அந்த நிறுவனத்துக்கு விசுவாசியாக இருந்தால் அவர் போகவே மாட்டார். ஏன்னா கூடவே இருந்து தோல்வி அடைந்த நஷ்டமடைந்த அந்த கம்பெனியை கூடவே இருந்து அந்த நிறுவனத்தை லாபம் ஈட்டும் நிறுவனமாக எப்படியாவது மாற்ற வேண்டும் என்று எந்த நேரமும் சிந்திக்கக்கூடிய நபர் தான் மேசராசிக்காரரு. கடுமையாக உழைக்கவும் செய்வார். மேசராசிக்காரருக்கு நண்பர்களாக யாராவது இருந்தால் அவர்களெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். தனக்காக உழைப்பதை விட பிறருக்காகவும் அதிகம் உழைக்கக்கூடியவர் ஒரு மேசராசிக்காரர். தன்னலம் பார்ப்பதை விட பிறர் நலம் பார்ப்பவர் ஒரு மேசராசிக்காரர். மேசராசிக்காரரை வேலை வாங்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், சாதாரண வேலை அவருக்கு கொடுக்கக்கூடாது.
எதையும் சவாலாக சந்திக்கக்கூடிய வேலைகளை அவருக்கு கொடுக்கணும், அவ்வளோதான். அவருக்கு இன்ன வயசு இன்ன தகுதின்லாம் பார்க்காதீங்க. தகுதிக்கு நிறையா வேலையை கொடுங்க. அவர் முடியாதுன்னே சொல்ல மாட்டார் பாருங்க, எதையும் சாதிச்சு காட்டுவார். அதனால் புதுமையாகவும் சவாலாகவும் மனநிறைவும் இருக்கக்கூடிய பெரிய பெரிய வேலைகளை மேசராசிக்காரருக்கு கொடுங்க. சுய லாப நஷ்டம் பார்க்காம வாழ்நாள் முழுவதும் முதலாளிக்கு உண்மையாக முழுக்க முழுக்க உழைப்பார். மேசராசி பணியாளர் என்பவர் முதலாளிக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வரப்பிரசாதம், அருமையான ஒரு நபர். அதனால மேசராசிக்காரங்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட நல்லா பேசி பழகுங்க முதலாளிகளை. குபேர யோகம்னு பயிற்சி ஆகஸ்ட் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு நடக்க இருக்கு. முதலாளி ஆக வேண்டும் என்பவர்கள், முதலாளி ஆக ஆகி இருப்பவர்கள் இன்னும் மேம்படுவதற்கான பயிற்சியில் வந்து கலந்துக்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ஒன்றுலேருந்து மார்ச் எட்டு வரைக்கும் ஆன்லைனில் பயிற்சி இருக்குது. கர்மா கிளென்சிங் பயிற்சி, அது வீட்டில் இருந்தபடியே கலந்துக்கிற பயிற்சி, வந்து கலந்துக்கங்க. அடுத்து குபேர யோகம் ஒரு நாள் பயிற்சி ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடக்குது. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி அற்புதமான நினைவாற்றல் பயிற்சி மாணவர்களுக்காக நடக்குது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி மிகச்சிறப்பாக அற்புதமாக குணமாக்கும் கலை அப்படிங்கிற தலைப்பில் உணவின் மூலமாக, லைஃப் ஸ்டைல் மூலமாக சகல வியாதிகளிலிருந்து விடுதலை பெறுவது எப்படி, குணமாவது எப்படிங்கிற இலவச பயிற்சி நடக்குது. இதெல்லாம் நேரடி பயிற்சிகள், வந்து கலந்துக்கங்க. கர்மா கிளென்சிங் மட்டும் ஆன்லைன் பயிற்சி, மற்றதெல்லாம் நேரடி பயிற்சி தான், வந்து கலந்துக்கங்க. நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும், நல்லா இருப்பீங்க. ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு தகவல்களும் புதிய புதிய தகவல்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும். எல்லாமே நீங்கள் பார்த்து பயனடைகிறீங்க. நிறைய பேர் கமெண்ட் கொடுக்குறீங்க, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொருத்தருமே நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், அதுக்காக தான் வீடியோக்கள் நான் பதிவு பண்ணுறேன். மேசராசி பணியாளர்களுக்கும் மேசராசி பணியாளர்கள் பணியாளர்கள் வேலை செய்யக்கூடிய நிறுவன முதலாளிகளுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. பலருக்கு பயனுள்ளதாக இருக்கும்.